Hi students, welcome to Future Vision NEET Academy. நம்ம இன்றைக்கி புதுசாக பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்ம நெக்ஸ்ட் யூனிட் மூவ் பண்ண போகிறோம். அது கிராவிடேஷனுங்கிற அந்த ஒரு யூனிட் தான். ஓகேங்களா? கிராவிடேஷன் தமிழில் ஈர்ப்பியல்னு சொல்லுவோம். அந்த யூனிட்ல இருந்து இன்றைக்கி ஒரு டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கிராவிடேஷன் இந்த யூனிட்டுக்கான ஒரு ஐடியாவை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கிராவிடேஷனுங்கிறது நம்ம பூமியோட ஈர்ப்பு விசையை பற்றி படிக்கிறது. ஓகேங்களா? நம்ம பூமியோட ஈர்ப்பு விசையை பற்றி நம்ம படிக்க போகிறோம். அந்த ஈர்ப்பு விசையினால எவ்வளோ வேல்யூ இருக்கும், அந்த ஈர்ப்பு விசைக்கு எவ்வளோ வேல்யூ இருக்கும், அந்த ஈர்ப்பு விசையினால அதோட ஆக்சலரேஷன், அந்த ஈர்ப்பு விசையினால ஏற்படுற அந்த ஒரு ஆக்சலரேஷன், ஆக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டின்னு சொல்லுவோம், அது எப்படி இருக்கும். ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி இன்னும் நிறைய டாபிக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம இந்த யூனிட்ல நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம இதில் பார்க்க போகிற டாபிக் என்னன்னா நியூட்டன்ஸ் லா ஆஃப் GRAVITATION. ஓகேங்களா? அதாவது நியூட்டன் வந்து ஏற்கனவே நம்ம நியூட்டன்ஸ் லா ஆஃப் மோஷனில் பார்த்துருப்போம், 3 லாஸ் கொடுத்துருக்காரு அந்த லா ஆஃப் மோஷனுக்கு. ஓகேங்களா? அது இல்லாமல் கிராவிட்டியை பற்றியும் அவர் ஒரு லா கொடுத்துருக்காரு. என்னன்னா நியூட்டன்ஸ் லா ஆஃப் GRAVITATION. அது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு வந்து ஒரு யூனிவர்ஸில் ரெண்டு பொருள் இருக்குது அப்படின்னா, ரெண்டு பொருள் மீனிங் பொருள்னாலே அதில் வந்து மாஸ் இருக்கணும். ஆமாங்களா? மாஸ் இல்லாத எதுவுமே பொருளாக முடியாது. அப்போ மாஸ் இருக்க ரெண்டு பொருள் இருந்துச்சுன்னா அதுக்கு நடுவில் வந்து கன்ஃபார்ம் ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். அந்த ஃபோர்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணது தான் யார்? நியூட்டன். ஓகேங்களா? அது ரெண்டு பொருள்களோட நிறைகளுக்கு இடைப்பட்ட அந்த ஒரு விசையை தான் வந்து நியூட்டன் எக்ஸ்பிளைன் பண்ணார். என்ன எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பான்னா, அந்த ரெண்டு பொருள்களுக்கும் பொருள்களோட நிறைகளோட மல்டிப்ளிகேஷன் இருக்குல்ல, அதுக்கு வந்து அந்த ஃபோர்ஸ் டைரக்ட்லி ப்ரொபோஷனலாகவும் இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ரெண்டு நிறைகளோட டிஸ்டன்ஸ் இருக்கும்ல, ரெண்டு நிறைகளுக்கும் ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் இருக்கும், அது நடுவில் இருக்க அந்த டிஸ்டன்ஸோட ஸ்கொயருக்கு இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாகவும் இருக்கும் அப்படின்னு வந்து நியூட்டனோட தன்னோட லாவை கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி அதோட ஃபார்முலா எப்படி இருக்கும், அதோட யூனிட், டைமென்ஷன், அதை பேஸ் பண்ணி எப்படிலாம் சம்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? யூனிட் நேம் என்னன்னு சொன்னேன், GRAVITATION. ஓகேங்களா? அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது நியூட்டன்ஸ் லா ஆஃப் GRAVITATION, நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி. நான் சொன்ன மாதிரியே every body in this universe attracts every other body with a force. ஒரு யூனிவர்ஸில் இருக்க எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது இன்னொரு பொருளை வந்து அட்ராக்ட் பண்ணி இழுக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. Which is directly proportional to, அந்த ஃபோர்ஸ் எதுக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, product of their masses, product of their masses and inversely proportional to the square of the distance. எக்ஸாம்பிளுக்கு ஜஸ்ட்டு ரெண்டு பொருள், ஒரு பொருளோட மாஸ் வந்து M1, இன்னொரு பொருளோட மாஸ் M2, ரெண்டோட சென்டருக்கும், ஓகேங்களா, ரெண்டு பொருளோட சென்டருக்கும் நடுவில் இருக்க அந்த ஒரு டிஸ்டன்ஸ் வந்து R அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணோம்னா, இந்த ஒரு மாஸை வந்து இந்த மாஸ் அட்ராக்ட் பண்ணி இழுக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஒரு மாஸை இந்த மாஸ் வந்து கன்ஃபார்ம் அட்ராக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு ஃபோர்ஸும் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்குது. பட் அதோட மேக்னிடியூட் எதை பொறுத்து இருக்கும்? ஜஸ்ட் அதோட மாஸை பொறுத்து இருக்கும், அந்த மாஸோட மல்டிப்ளிகேஷனை பொறுத்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அந்த எஃப் வந்து force between the two masses is directly proportional to product of their two masses and inversely proportional to square of their distance. ஓகேங்களா? இதுதான் வந்து நியூட்டனோட அந்த லா ஆஃப் GRAVITATION. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம இந்த டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் நம்ம எடுக்கும்போது ஒரு ஈக்குவேஷன் ஈக்குவல் சிம்பிள் போடும்போது நம்ம ஒரு கான்ஸ்டன்ட் ஆட் பண்ணுவோம். அந்த ஒரு கான்ஸ்டன்ட் பேர் கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட்னு சொல்லுவோம். கேபிட்டல் ஜியில் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் இன்ட்டு ஜஸ்ட் அந்த ரெண்டு மாஸ். ஓகேங்களா? M1 M2 by R square. இதுதான் வந்து நம்ம ஃபோர்ஸுக்கான ஃபார்முலா, நம்ம அப்ளை பண்ண போகிற ஃபோர்ஸுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? இதில் யூங்கிறது என்ன, ஜிங்கிறது என்னது? கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட், புவியீர்ப்பு மாறிலின்னு தமிழில் சொல்லுவோம். புவியீர்ப்பு மாறிலி. இந்த புவியீர்ப்பு மாறிலியோட மதிப்பு எதை டிபெண்ட் பண்ணியிருக்கும், எதை டிபெண்ட் பண்ணியிருக்காது அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட்டு இந்த ஒரு ரெண்டு பொருள், ஒரு பொருள் இருக்குன்னா புவியீர்ப்பு மாறிலியோட மதிப்பு வந்து எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா அது வந்து எந்த ஒரு ஊடகத்தில் இருக்குது அப்படிங்கிறத வந்து டிபெண்ட் பண்ணியிருக்காது. ஓகேங்களா? எந்த ஊடகத்தில் அது இருக்குது அப்படிங்கிறது டிபெண்ட் பண்ணி இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். The value of ஜியை வந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது யார் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி முதல்ல கண்டுபிடிச்சாருன்னா லெபார்டரியில் கெவன்டிஷ்ங்கிறவர் தான் என்ன பண்ணார், முதல்ல லெபார்டரியில் வந்து இதை முதல்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கண்டுபிடிச்சாரு. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலியமாக கண்டுபிடிச்சாரு. என்ன எக்ஸ்பெரிமெண்ட்னா டாரிசனல் பேலன்ஸ். அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலியமா அதோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிருக்காரு, 6.67 6.67 into 10 power minus 11 newton metre square kg power minus 2. Just இதோட யூனிட் வந்து நம்ம அந்த ஃபார்முலால இருந்து எழுதிடலாம். ஓகேங்களா? Just F equal to G M1 M2 by R square. நமக்கு ஜியோட யூனிட் தான் நம்ம இந்த இடத்துல எழுதிருக்கோம் அப்படின்னா ஜி என்னென்ன ஃபோர்ஸோட யூனிட் நமக்கு தெரியும் நியூட்டன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஜியோட யூனிட் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த டேர்ம்ஸ்ல இந்த பக்கம் வந்துருங்களா. ஃபோர்ஸ்னா வந்து நியூட்டன், இது என்னது டிஸ்டன்ஸ் ஸ்கொயர். ஆமாங்களா? அப்போ மீட்டர் ஸ்கொயர். இங்கே M1 M2ங்கிறது ரெண்டு மாஸ் தான். அப்போ மாஸ் ஸ்கொயருங்கிறது வந்து கேஜி, அப்போ ஸ்கொயர். இது கீழே இந்த பக்கம் வரும்போது டிவைடில் வந்துடும். அப்போ கேஜி பவர் -2. அதுதான் வந்து நாங்கள் இங்கே யூனிட்டாக எழுதிருக்கோம். நெக்ஸ்ட் டைமென்ஷன் ஜஸ்ட் இதுலேருந்து நம்ம எழுதிடலாம். ஜஸ்ட் அதே மாதிரி நீங்கள் டெரைவ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு இந்த ஃபார்முலாலேருந்தே உங்களுக்கு டைமென்ஷனும் கிடைச்சிடும். M power -1 L cube T power -2. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம என்ன சொன்ன மாதிரியே G does not depend upon nature and the size of the body. இந்த கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் வந்து எந்த ஒரு சைஸ் ஆஃப் the பாடியை டிபெண்ட் பண்ணியிருக்காது, அது நேச்சர் ஆஃப் the பாடியை வந்து டிபெண்ட் பண்ணியிருக்காது. ஏன்னா இது வந்து எல்லா இடத்துக்குமே கான்ஸ்டன்ட். இது வந்து ஜஸ்ட் ஒரு மாஸ் ஒரு யூனிவர்ஸில் இருக்குன்னா அதுக்கான கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் வேல்யூ எதை டிபெண்ட் பண்ணியிருக்காது, nature and size of the body depend பண்ணியிருக்காது. அதே மாதிரி does not depend upon the Nature of the medium between the two bodies. Just ரெண்டு பொருள் இருக்குன்னா இந்த பொருளுக்கு நடுவில் இருக்க அந்த டிஸ்டன்ஸை மட்டும் தான் டிபெண்ட் பண்ணியிருக்குமே ஒழிய எதை டிபெண்ட் பண்ணியிருக்காதுன்னு சொல்கிறாங்க. நடுவில் ஏர் இருக்கோ இல்லை ஏர் இல்லையோ இல்லை வேற ஏதாவது தண்ணிக்குள்ளே இருக்கா அந்த மீடியம் வந்து அது கண்டிப்பாக டிபெண்ட் பண்ணியிருக்காது. கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் மீடியம் வந்து எதையுமே டிபெண்ட் பண்ணியிருக்காது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸோட சில ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? அதோட பண்புகள். இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் நம்ம இப்போ பார்த்தோம்ல, அதோட ப்ராப்பர்ட்டிஸ். கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னா என்ன, அதோட வேல்யூஸ், அது கன்சர்வேட்டிவா நான் கன்சர்வேட்டிவா, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அது எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். It is always attractive in nature. It is always attractive in nature. Just gravitational force அப்படின்னா, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ரெண்டு பொருளுக்கு நடுவில் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்குன்னா அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எப்படி தான் இருக்குமா? ஒன்லி ஒன்று ஒன்று அட்ராக்ட் பண்ணுறதா மட்டும் தான் இருக்க முடியுமா? ஒன்று ஒன்று ரிப்பல் பண்ணுற மாதிரி இருக்கவே கூடாது. ஓகேங்களா? ஒன்று ஒன்று ரிப்பல் பண்ணுற மாதிரி இருக்கவே முடியாது. ஓகேங்களா? அதுதான் என்னது ஒன்லி அட்ராக்டிவ் இன் நேச்சர்னா. ஆனால் நம்ம இதுக்கப்புறம் நம்ம 12th பார்க்க போகிற அந்த எலக்ட்ரிக் ஃபோர்ஸ், எலக்ட்ரோஸ்டாட்டிக் ஃபோர்ஸ் பற்றி பார்ப்போம். அப்புறம் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் பற்றி பார்ப்போம். பட் அது எப்படி இருக்கும்? அது அட்ராக்டிவ் அண்ட் ரிப்பல்சிவ் ரெண்டுமே இருக்கும். அது சார்ஜ் அண்ட் போல்ஸை டிபெண்ட் பண்ணியிருக்கும். மேக்னெட்டிக் ஃபோர்ஸுங்கிறது போல்ஸை டிபெண்ட் பண்ணியிருக்கும், எலக்ட்ரிக் ஃபோர்ஸுங்கிறது அந்த சார்ஜை டிபெண்ட் பண்ணியிருக்கும். ஓகேங்களா? அது அட்ராக்டிவ் அண்ட் ரிப்பல்சிவ் ரெண்டுமே காமிக்கும். பட் இந்த ரெண்டு நிறைகளுக்கு இடையேயான அந்த ஒரு ஃபோர்ஸ் எப்படி தான் இருக்கும்? ஒன்லி அட்ராக்டிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Next, it is independent of the medium. It is independent of the medium between the particles. நாம் என்ன சொன்ன மாதிரியே இதுக்கு நடுவில் இருக்க அந்த ரெண்டு ஃபோர்ஸ் வந்து எதை டிபெண்ட் பண்ணியிருக்காது? மீடியமை டிபெண்ட் பண்ணியிருக்காது. ரெண்டு பொருளை நான் தண்ணிக்குள்ளே வைக்கிறேன், இல்லை ரெண்டு பொருளை வந்து நான் ஏரில் வைக்கிறேன் அப்படின்னா அந்த ரெண்டு பொருள்களுக்கும் இடையேயான ஒன்றுக்கு ஒன்றான அந்த ஈர்ப்பு விசை வந்து எதை டிபெண்ட் பண்ணியிருக்காது? அந்த மீடியமை டிபெண்ட் பண்ணியிருக்காது. சேம் வேல்யூ தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் எலக்ட்ரிக் அண்ட் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க? மீடியமை டிபெண்ட் பண்ணியிருக்கும். எலக்ட்ரிக் அண்ட் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் மீடியமை டிபெண்ட் பண்ணியிருக்கும். இது வந்து நம்ம 12th அந்த யூனிட் 12 சாப்டர்ஸ் பார்க்கும்போது வந்து நம்ம அதை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாகவே பார்க்கலாம். It is a wide range force. Gravitational ஃபோர்ஸுங்கிறது wide range force. சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம பூமியும் சூரியனோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால தான் நம்ம பூமி என்ன பண்ணிட்டு இருக்கு? ஜஸ்ட் அந்த சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்கு. ஆமாங்களா? எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமான டிஸ்டன்ஸ். பட் அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்தாலும் அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் வந்து ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஆனால் பட் இது கொஞ்சம் வீக்கான ஃபோர்ஸ். கொஞ்சம் இல்லை, இந்த நாலு ஃபண்டமெண்டல் ஃபோர்ஸ்லேயே ரொம்ப ரொம்ப வீக்கானது எதுனா கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். நாலு ஃபண்டமெண்டல் ஃபோர்ஸுக்கு என்னென்னா strong nuclear force, weak nuclear force, electromagnetic force and gravitational force. ஓகேங்களா? இதில் வீக்கான ஃபோர்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். வீக்கான ஃபோர்ஸ் மீன்ஸ் அதோட மேக்னிடியூட், எண் மதிப்பு வந்து ஓகேங்களா, நம்ம மேலே ஆக்ட் பண்ணுற அந்த ஒரு விசையின் அளவு வந்து கம்மியாக இருக்கும், ஆனால் ரொம்ப தூரம் வரைக்கும் இருக்கும். அதுதான் பொருள். ஓகேங்களா? அந்த வைட் ரேஞ்ச்னா அது மீனிங். வீக்கான ஃபோர்ஸ்னா அதோட வேல்யூ கம்மியாக இருக்கும். ஜஸ்ட் நம்மளை உள்ள பிடிச்சி இழுத்துக்கல. ஆமாம் தானே? சூரியனோட ஈர்ப்பு விசைனால நம்ம அதை சுற்றி தான் வந்துகிட்டு இருக்கோம். அது வந்து நம்மளை ஜஸ்ட் சூரியனுக்குள்ளே இழுத்து வச்சுக்கல. அதோட ஃபோர்ஸ் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை, ஆனால் ரொம்ப தூரம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது அதோட பொருள். நெக்ஸ்ட்டு, It is the central force. இது என்னன்னு சொல்லலாம், சென்ட்ரல் ஃபோர்ஸ்னு சொல்கிறாங்க. சென்ட்ரல் ஃபோர்ஸுங்கிறது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ரெண்டு பொருட்களோட நிறைகளோட மையத்திலிருந்து அந்த ஃபோர்ஸ் வந்து டிபெண்ட் பண்ணிருந்தது. ரெண்டு பொருட்களோட நிறைகளின் மையத்தை டிபெண்ட் பண்ணிருந்துச்சுன்னா நம்ம இந்த ஃபோர்ஸ் எப்படி டெஃபைன் பண்ணோம்? ஒரு பொருளோட நிறை மையத்திலிருந்து இன்னொரு பொருளோட மையத்துக்கு இடைப்பட்ட தொலைவை அது டிபெண்ட் பண்ணியிருக்குங்களா? அந்த ஆர்ங்கிறது என்ன டிஸ்டன்ஸு? அந்த ரெண்டு பொருளோட நிறைகளின் மையத்திலிருந்து இருக்கிற அந்த ஒரு டிஸ்டன்ஸ். அப்போ ரெண்டு பொருளோட சென்டர்ல இருந்து அந்த ஃபோர்ஸோட வேல்யூ டிபெண்ட் பண்ணிருந்துச்சுன்னா, சென்டர்ல இருந்து இருக்க அந்த ஒரு டிஸ்டன்ஸை அந்த ஃபோர்ஸ் டிபெண்ட் பண்ணிருந்துச்சுன்னா அந்த ஒரு ஃபோர்ஸஸ்க்கு பேர் தான் என்னன்னு சொல்லுவோம், சென்ட்ரல் ஃபோர்ஸ். சென்ட்ரல் ஃபோர்ஸஸ்க்கு எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் வந்து நம்ம சார்ஜ்லையும் பார்ப்போம். கூலும் ஃபோர்ஸும் வந்து சென்ட்ரல் ஃபோர்ஸ்க்கான எக்ஸாம்பிள் தான். ஓகேங்களா? எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ் ஃபோர்ஸ் நம்ம பார்க்க போகிறோம், அதுவுமே வந்து சென்ட்ரல் ஃபோர்ஸ்க்கான எக்ஸாம்பிள் தான். இதுவும் சென்ட்ரல் ஃபோர்ஸ் தான். நெக்ஸ்ட் it is, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி it is the weakest force in nature. இருக்கிற நாலு ஃபோர்ஸஸ்ல, நாலு ஃபண்டமெண்டல் ஃபோர்ஸஸ்ல இதுதான் weakest force. Next it is the two body interaction. ரொம்ப ரொம்ப முக்கியம். It is two body interaction. Just இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் பற்றி நம்ம பேசும்போது ஜஸ்ட் நிறைய பொருள் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்குது. பட் கிராவிடேஷனல் ஃபோர்ஸுங்கிறது என்னது? ஒரு பொருளானது இன்னொரு பொருள் மேலே செலுத்துகிற விசையை பற்றி தான் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? நடுவில் மற்ற எந்த பொருள் இருந்தாலும் ஜஸ்ட் இதுக்கு நடுவுலேயே இங்கே ஒரு மாஸ் இருக்குன்னாலும் நம்ம அதை பற்றி கன்சிடர் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த ரெண்டு பாடிக்கு நடுவில் இருக்க அந்த ஃபோர்ஸ் என்ன, அதை தான் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? It is the two body interaction. அதோட மீனிங் என்னன்னா gravitational force between the two particles is independent of the presence of and absence, independent of presence and absence of the other particles. Just ரெண்டு பொருள் இருக்கு, நடுவில் எத்தனை பொருள் இருந்தாலும் அது இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இந்த ஃபோர்ஸ் வந்து அதை டிபெண்ட் பண்ணியிருக்காது. இந்த ரெண்டு பொருளோட அந்த மாசு அதுக்கு நடுவில் இருக்க அந்த ஒரு டிஸ்டன்ஸை தான் டிபெண்ட் பண்ணியிருக்கும். நடுவில் எந்த ஒரு மாஸ் இருந்தாலும் இல்லைனாலும் அதை சார்ந்து அது இருக்க போகிறது இல்லை. That is independent of அந்த மற்ற பொருட்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது வந்து எதை ஒபே பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க? பிரின்சிபல் ஆஃப் சூப்பர் பொசிஷன் வந்து இந்த இடத்துல வேலிட். ஓகேங்களா? நம்ம ஜஸ்ட் நம்ம ஃபோர்ஸ்னாலே ஒரு ரெண்டு பொருட்களுக்கெல்லாம் நம்ம வந்து நார்மலாக ஃபோர்ஸ் எழுதுவோம். இதே பல பொருட்களுக்கு வேணும் ஒரே சிஸ்டம்ல நிறைய பார்ட்டிகல் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? சூப்பர் பொசிஷன் பிரின்சிபல் யூஸ் பண்ணுவோம். அதுதான் இங்கேயும் யூஸ் பண்ண போகிறோம். அப்போ சூப்பர் பொசிஷன் பிரின்சிபல் வந்து மொத்த விசை ஈக்குவல் டு எத்தனை பார்ட்டிகல்ஸ் இருக்கோ 1 2 3 எக்ஸட்ரா அப் டு n வரைக்கும். ஆமாங்களா? அப் டு n வரைக்கும் எத்தனை இருக்கோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். அதுதான் நமக்கு தெரியும் சூப்பர் பொசிஷன் பிரின்சிபல்னு, மேற்பொருந்தல் தத்துவம்னு தமிழில் சொல்லுவோம். நெக்ஸ்ட் இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸுங்கிறது ஒரு கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியம். கிராவிடேஷனல் ஃபோர்ஸுங்கிறது ஒரு கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ். நம்ம வந்து கிராவிடேஷன் யூனிட்ல, இந்த யூனிட்ல இதை பார்க்கறதுக்கு முன்னாடியே ஒர்க் பவர் எனர்ஜி யூனிட்ல, ஓகேங்களா, ஒர்க் எனர்ஜி பவர் அந்த யூனிட்ல வந்து கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ்னா என்ன, நான் கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ்னா என்னன்னு தெளிவாகவே பார்த்துருப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்ங்கிறது ஒரு கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸஸ்னு அந்த இடத்துல நம்ம டெரைவ் பண்ணி பார்த்துருப்போம். ஓகேங்களா? அதே தான் இந்த இடத்துலையும் ஜஸ்ட் இது ஒரு ரீகால் மாதிரி. ஓகேங்களா? கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்ங்கிறது என்னது? ஒரு conservative force. That is conservative ஃபோர்ஸ்னா meaning என்னது? Work done by it is independent of path. அதாவது கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ்னால் நம்ம ஏதோ ஒரு வேலையை செய்யறோம்னா அது எந்த வேலையில செஞ்சோங்கிறத அது வந்து சாரி எந்த பாதையில் அந்த வேலையை செஞ்சோம் அப்படிங்கிறது வந்து டிபெண்ட் பண்ணியிருக்காது. இனிஷியல் பொசிஷனையும் ஃபைனல் பொசிஷனையும் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கும்னு சொல்லியிருப்போம். ஆமாங்களா? அதே தான் இந்த இடத்துல அந்த ஒர்க் டன் வந்து எதை டிபெண்ட் பண்ணியிருக்காது, இண்டிபெண்ட் ஆஃப் பாத்து. அதே மாதிரி இந்த ஒரு க்ளோஸ்டு, அதாவது அந்த ஒரு பாதை நம்ம செஞ்ச வேலையை செஞ்ச அந்த ஒரு பாதை வந்து ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துருச்சு. இனிஷியல் பொசிஷனும் ஃபைனல் பொசிஷனும் வந்து சேமு அப்படின்னா அதோட ஒர்க் டன் என்னது, கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ்னால நம்ம செஞ்சோம்னா அதோட வேல்யூ 0. ஓகேங்களா? அதோட வேல்யூ என்னது, gravitation force is 0. Work done by the gravitational force அந்த இடத்துல 0 ஆகும். ஓகேங்களா? Next, it is action and reaction pair. இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் என்னதை உருவாக்கும்னு சொல்லியிருக்கோம், எல்லா ஃபோர்ஸுமே ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன் பேரை உருவாக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸும் ஆக்ஷன் ரியாக்ஷன் பேரை தான் உருவாக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா ஜஸ்ட் இங்கே ரெண்டு பொருள் இருக்கு, இது வந்து எர்த்து, இங்கே வந்து மூணு. ஓகேங்களா? எர்த்து மூணுனா இது வந்து சம் ஃபோர்ஸ் வந்து அது மேலே கொடுக்கும். F12னா அது இது மேலே சம் ஃபோர்ஸை கொடுக்கும். ஓகேங்களா? இது ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குதுன்னா அதுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு பொருள் வந்து இது மேலே ஃபோர்ஸ் கொடுக்கும். அதுதான் ஆக்ஷன் ரியாக்ஷன் பேரை ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதை பேஸ் பண்ணி கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் பேஸ் பண்ணி சில சம்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். Two particles of equal masses go around the circle of radius r under the action of their mutual gravitational force of attraction. ரெண்டு பொருள்களுக்கு இடையேயான அந்த ஒரு ஈர்ப்பு விசை காரணமாக ரெண்டு பொருட்களும் வட்டப்பாதையில சுத்தி வருதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரெண்டு பொருள்களுக்கு இடையேயான ஈர்ப்பு விசை காரணமாக ரெண்டும் ஒரு வட்டப்பாதையில சுத்தி வருதுன்னு சொல்றாங்க. அந்த வட்டப்பாதையோட ஆரம் வந்து ஆர், அதோட ரேடியஸ் என்னது ஆர் அப்படின்னா இதோட டைம் பீரியட், அது ஒரு டைம் சுத்தி வர்றதுக்கு தேவையான காலத்தோட எண் மதிப்பு கேட்குறாங்களா. ஓகேங்களா? அது ஒரு டைம் சுத்தி வர்றதுக்கு தேவையான காலத்தோட எண் மதிப்பு கேட்குறாங்க. ஓகேங்களா? டைம் பீரியடுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், T equal to 2 pi by omega. நமக்கு அப்போ ஒமேகா தெரிஞ்சாதான் இதில் சப்ஸ்டிட் பண்ணி டைம் பீரியட் கண்டுபிடிக்க முடியும். முதல்ல எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல நல்லா கவனிங்க, ஒரு பொருள் சுத்தி வருது அப்படின்னா, ஒரு வட்டப்பாதையில சுத்தி வருதுன்னா அது காரணமான ஃபோர்ஸ் என்னது நமக்கு தெரியும், லா ஆஃப் மோஷன்ல பார்த்துருப்போம், சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ். ஆமாங்களா? ஒரு பொருள் வட்டப்பாதையில சுத்தி வருதுன்னா அது காரணமான ஃபோர்ஸ் என்னது, சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ். இந்த இடத்துல சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுறது என்னது, இந்த பொருளுக்கும் இந்த பொருளுக்கும் நடுவில் இருக்க அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். ஆமாங்களா? அப்ப இந்த இடத்துல centripetal force is equal to gravitational force. ஓகேங்களா? Centripetal force equal to gravitational force. அப்ப சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ்க்கான ஃபார்முலா தெரியும் நமக்கு, ஒமேகா தான் வேணும். அப்ப இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஒமேகால நான் எழுதியிருக்கேன் MR omega square. ரெண்டு பொருளோட மாசும் சேம்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்ப MR omega square equal to gravitational ஃபோர்ஸ்க்கான formula G M1 M2 by R square. அதாவது F equal to G M1 M2 by R square. ஓகேங்களா? அப்ப ஜி M1 என்னது ஸ்மால் எம், M2வும் ஸ்மால் எம் டிவைட் பை அது ரெண்டுக்கும் நடுவில் இருக்க அந்த டிஸ்டன்ஸ்ங்கிறது என்னது, ஆருங்கிறது டிஸ்டன்ஸ் பிட்வீன் டூ மாசஸ். ரெண்டு மாசம் நடுவில் இருக்க டிஸ்டன்ஸ் என்னது, இங்கே ஒரு ஆர் இங்கே ஒரு ஆர்னா 2R. அப்போ 2r the whole square. இதை நம்ம சால்வ் பண்ணோம்னா 4r ஸ்கொயர்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த ஒரு எம் இந்த ஒரு எம் கேன்சல் ஆகிடும். மீதி நமக்கு என்ன தேவை? ஒமேகா தான் தேவைங்கும் போது இந்த ஆர் வந்து இங்கே வந்துச்சுன்னா ஆர் கியூப் ஆகிடும். ஆமாங்களா? கீழே வரும்போது ஆர் கியூப் ஆகிடும். இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் வரும்போது ஸ்கொயர் ரூட் ஆகிடும். அப்போ ஒமேகாவோட வேல்யூ என்னது? Root of GM by 4r cube. ஓகேங்களா? இதுல இருந்து நம்ம என்ன சப்ஸ்டிட் பண்ணுவோம்? டைம் பீரியடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அதில் சப்ஸ்டிட் பண்ணும்போது ஜஸ்ட் இந்த டேர்ம் மேலே வந்து ரெசிப்ரோக்கலாக எழுதுவோம். இந்த ஆர் கியூப் எப்படி எழுதலாம்? இங்கே ஒரு ஸ்கொயர் இருக்கு, ஸ்கொயரை வந்து 1/2 எழுதுவோம். இங்கே கியூப் இருக்கு, அப்போ 3/2 எழுதலாம். R power 3/2. 4 வந்து வெளியே எடுத்தோம்னா 2, 2 into 2 4 ஆகிடும். Pi divide by root of GM, ரூட்ல வந்து ஜிஎம் இருக்கு. இந்த மாதிரி நம்ம அதை எழுதிக்கலாம். ஓகேங்களா? Next question, three masses each equal to m are placed at the three corners of the square of a side A. ஓகேங்களா? ஒரு ஸ்கொயர் இருக்கு, ஒரு ஸ்கொயரோட நாலு கார்னர்ல மூணு கார்னர்ல எம் அளவு இருக்க மாசை வந்து பிளேஸ் பண்றாங்க. ஓகேங்களா? எம் ஒரு ஸ்கொயருங்கும் போது அது வந்து நாலு பக்கமும் சமம் தான் நமக்கு தெரியும். அதோட வேல்யூ என்னன்னு கொடுத்துருக்காங்க, அதோட சைடோட லென்த்து ஏன்னு கொடுத்துருக்காங்க. Calculate the force of attraction on unit mass at the fourth corner. நாலாவது கார்னர்ல ஒரு யூனிட் மாஸ் வச்சிருக்காங்களாம், அது மேல இருக்க ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷனை கால்குலேட் பண்ண சொல்றாங்க. இதுதான் கொஸ்டின். ஓகேங்களா? யூனிட் மாஸ்னு என்னது? ஜஸ்ட் ஒன் யூனிட்டுங்கும் போது யூனிட் மாஸ் ஆஃப் யூனிட் என்னது? கேஜி. அப்போ 1 kg mass இங்க இருக்கு, மீதி மூணு கார்னர்ஸ்ல எம் மாஸ் இருக்க மூணு வகையான மாஸ் இருக்கு. ஓகேங்களா? மூணு மாசஸ் இருக்கு. இதனால இந்த ஒரு மாஸ் மேல ஆக்ட் பண்ற அந்த ஒரு ஃபோர்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்கலாம். ஜஸ்ட் இந்த ஒரு மாஸ்னால இந்த 1 kg மேல இருக்க அந்த ஒரு ஃபோர்ஸ் வந்து ஜஸ்ட் F1, next இதுக்கு F2, இதை F3ன்னு நான் கன்சிடர் பண்ணோன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? G M1 M2 by R square. G M1 வந்து 1, M2 வந்து M by distance எவ்வளோ? A square. Next இது எப்படி எழுதலாம்? 1 இன்ட்டு எம் வந்து எம் தான் வரும். அப்போ GM by A square. நான் இதை வந்து சும்மா கன்சிடர் பண்ணிக்கிறேன், எஃப்னு வந்து கன்சிடர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு செகண்ட் மாஸ்க் எழுதும் போதும் same distance, same 1 kg and same M, அப்போ சேம் தான் நமக்கு வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மூணாவது என்னது? இந்த டிஸ்டன்ஸ். இது நல்லா பாருங்க, மூளை விட்டம் ஏ ஏன்னு சைடு இருந்தால் மூளை விட்டம் என்னன்னு வரும் நமக்கு தெரியும், ஏ ரூட் 2. ஆமாங்களா? ஏ ரூட் 2. அப்போ டிஸ்டன்ஸ் என்னது? A root 2 the whole square. அப்போ இதை நம்ம ஸ்கொயர் பண்ணோம்னா 2a square நமக்கு கிடைக்கும். இது எப்படி இருக்கு? ஜஸ்ட் இது மட்டும் பார்த்தா எஃப் மாதிரி தெரியுதுங்களா? அப்போ எஃப் பை 2, அதுதான் வந்து இந்த இடத்துல. இப்போ நல்லா கவனிங்க, மூணு ஃபோர்ஸஸ் இருக்கு. எப்படி? நார்மலா இந்த இடத்துல ஒரு ஃபோர்ஸு, இந்த இடத்துல ஒரு ஃபோர்ஸு, இங்கே ஒரு ஃபோர்ஸ் இருக்குது. இந்த ஃபோர்ஸோட வேல்யூ நமக்கு தெரியும் எஃப், இந்த ஃபோர்ஸோட வேல்யூ எஃப். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா ரெண்டு வெக்டர்ஸ் ஃபோர்ஸுங்கிறது ஒரு வெக்டர் குவான்டிட்டி. ரெண்டு வெக்டர் இப்படி இருந்தால் இதோட ரிசல்டன்ட் எங்கே இருக்கும்? அதுவும் இந்த டைரக்ஷன்ல இருக்கும். இங்கே ஏற்கனவே F/2ங்கிற ஒரு ஃபோர்ஸ் இருக்குது, பத்தாத்துக்கு இது ரெண்டோட ரிசல்டன்ட்டும் அங்கே தான் இருக்குது. ரெண்டு எஃப்ங்கிற ஃபோர்ஸுக்கு நம்ம ரிசல்டன்ட் எடுத்தால் என்ன வரும்? எஃப் ரூட் டூன்னு நமக்கு கிடைக்கும். ஆமாங்களா? எஃப் ரூட் டூன்னு கிடைக்கும். அப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது? எஃப் ரூட் டூவும் இருக்குது, ப்ளஸ் இந்த F/2வும் இருக்குது. அப்போ இது ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த இடத்துல என்னது? அந்த resultant force F root two extra F by two. அப்போ எஃப் காமனாக வெளியே எடுத்துட்டு ஜஸ்ட் உள்ளே இருக்கிறத வந்து நம்ம அப்படியே எழுதிட்டு எஃபோட வேல்யூ என்ன நம்ம எடுத்தோம்? GM by A square. அப்போ GM by A square into root two plus 1/2 அப்படிங்கிறது என்னது? இந்த இடத்துல நெட் ஃபோர்ஸ்க்கான ஃபார்முலா. ஓகேங்களா? இந்த இடத்துல அந்த 1 kg மாஸ்னால இருக்க நெட் ஃபோர்ஸ்க்கான value. Next question, three particles each of mass m are placed at the three corners of an equilateral triangle. ஒரு சமபக்க முக்கோணம் இருக்குங்களா? அந்த சமபக்க முக்கோணத்தோட மூன்று மூலைகள்ல என்ன வைக்கிறாங்க? ஒரு சேம் அளவு மாஸ் இருக்க, எம் மாஸ் அளவு இருக்க மூணு மாஸ் வந்து வைக்கிறாங்க, மூணு நிறைகளை வைக்கிறாங்க. இதோட சென்டர்ல இந்த சமபக்க முக்கோணத்தோட மையத்துல, ஓகேங்களா, எக்ஸ் டிஸ்டன்ஸ்ல, ஓகேங்களா, அந்த ஒவ்வொரு நிறையிலிருந்தும் எக்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருந்து இருக்கு அந்த சென்டர். ஓகேங்களா? அப்ப அந்த இடத்துல ஒரு கேபிட்டல் எம்ங்கிற இன்னொரு மாசம் வைக்கிறாங்க அப்படின்னா டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க? ஸ்மால் எக்ஸ் வச்சாங்கன்னா அந்த சென்டர்ல இருக்க மொத்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் என்ன, நெட் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இன்னொரு டைம் சொல்லிடுறேன். ஜஸ்ட் ஒரு ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள்ல மூணு எண்ட்லேயுமே வந்து மூணு மாஸ் வைக்கிறாங்க, மூணு மாசுமே சேம் அளவு இருக்கு. அதோட சென்டர்ல வேற ஒரு மாஸ் வைக்கிறாங்க. டிஸ்டன்ஸ் வந்து மூணு மாஸ்ல இருந்து பார்க்கும்போது சேம் டிஸ்டன்ஸ் எக்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருக்கு அப்படின்னா அந்த சென்டர்ல இருக்க அந்த மாஸ் மேல இருக்க மொத்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம், ஒன்று ஒன்றா எப்பயும் என்ன கண்டுபிடிச்ச மாதிரியே கண்டுபிடிக்கலாம். மூணு இருக்கு, ஆமாங்களா? இது ஒரு கேபிட்டல் எம், இது ஸ்மால் எம். இதுல இருந்து நம்ம பார்க்கும்போது ஜிஎம்எம் பை எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் இதுக்கு பார்த்தாலும் ஜிஎம்எம் பை எக்ஸ் ஸ்கொயர், இதுக்கு பார்த்தாலும் ஜிஎம்எம் பை எக்ஸ் ஸ்கொயர். ஆமாங்களா? அப்போ இந்த மூணு ஃபோர்ஸும் என்னதான் இருக்கு? ஈக்குவலா இருக்கு. மூணு ஃபோர்ஸும் எப்படி இருக்கு? ஈக்குவலா இருக்கு. இதை வச்சு நம்ம என்ன சொல்லிடலாம், ஜஸ்ட் இந்த இடத்துல நெட் ஃபோர்ஸ் வந்து ஜீரோ. ஏன்னா மூணு டைரக்ஷன்ல இருந்து வர ஃபோர்ஸோட வேல்யூ ஜீரோ. அந்த இடத்துல வந்து நகர போறதில்ல, அந்த மாஸ் மேலே எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸும் ஆக்ட் ஆக போறதில்ல. அதனால நெட் ஃபோர்ஸ் ஜீரோ. ஜஸ்ட் நம்ம அதை இன்னொரு மெத்தட்ல சிம்பிளிஃபை பண்ணலாம்னா எப்படி பண்ணலாம்? நமக்கு மூணு டைரக்ஷன்ல இருக்கு. ஒன்று இந்த இடத்துல இருந்து இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. ஆமாங்களா? அப்போ அந்த மூணு டைரக்ஷன். இது ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள்னு நமக்கு தெரியும். ஆமாங்களா? ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிளில் ஒரு சைடு எவ்வளோ இருக்கும்? 60 டிகிரி. அதில் பாதி 30 டிகிரி வருங்களா? அப்போ இந்த இடம் 30ங்கும் போது இந்த இடமும் 30யாக தான் இருக்கும். ஆமாங்களா? அப்போ இந்த இடம் 30. ஜஸ்ட் நான் அதை வந்து காம்பனன்ட்ஸாக பிரிச்சிருக்கேன். நம்ம லா ஆஃப் மோஷனில் பண்ணுவோம்ல, அதே மாதிரி காம்பனன்ட்ஸாக பிரிச்சிருக்கேன். இது 30னா ஆப்போசிட் ஆங்கிள் இதுவும் 30யாக தான் இருக்கும். அப்போ இது ஒரு எஃப், இது ஒரு எஃப். இது வந்து ஆங்கிள் மேக் பண்ணுறேன், இது காசாக இருக்கும், இதுவும் காசாக இருக்கும். அப்போ இது எஃப் காஸ் டீட்டா, இதுவும் எஃப் காஸ் டீட்டா. இதோட சைன் எங்கே இருக்கும்? இந்த ஆங்கிளோட சைன், இந்த ஃபோர்ஸோட சைன் வெக்டர் இங்கே இருக்கும், இந்த ஃபோர்ஸோட சைனும் இங்கே இருக்கும். அப்போ F equal to F sine 30 plus F sine 30 நம்ம எழுதலாமா? அப்போ F equal to F sine 30 plus F sine 30. F sine 30யோட value 1/2. ஆமாங்களா? எஃப் சைன் 30யோட வேல்யூ 1/2. அப்போ F by 2 plus F by 2 நமக்கு என்னன்னு கிடைக்கும்? எஃப் ஈக்குவல் டு எஃப்னே நமக்கு கிடைக்கும். ஜஸ்ட் நம்ம கேன்சல் ஆயிடுச்சுன்னா வேல்யூ என்ன வரும்? At centre force will be 0. அந்த சென்டர்ல என்ன இருக்கு? ஃபோர்ஸ் வந்து 0 ஆயிடுச்சு. ஜஸ்ட் ஒரு கண்டிஷன் நம்ம இப்போ பார்த்ததை வச்சு, force on a mass at centre of a symmetrical distribution. அதாவது மாஸ் டிஸ்ட்ரிபியூஷன் சிமெட்ரிக்கலாக இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது. 3 கார்னரில் 3 வச்சிருக்கோம், 4 கார்னரில் 4 வச்சிருக்கோம், இல்லை 5 கார்னரில் 5 வச்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி சிமெட்ரி, அந்த மாஸோட வேல்யூ சேமாக இருக்கணும். எம்னா எம் அளவுக்கே இருக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி மாஸ் வச்சிருந்தாங்க அப்படின்னா அதோட சென்டரில் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி கொஸ்டினுக்கு சிம்பிளாக ஆன்சர் எழுதிடலாம். நம்ம மேலே போட்ட மாதிரியே தான் எல்லா கொஸ்டினுக்குமே ஆன்சர் வரப்போகுது. அப்போ அதோட வேல்யூ என்னது? 0. Force at centre of the symmetrical system is equal to 0. ஓகேங்களா? ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ரெண்டு விதமான படம் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம எதை பற்றி பார்க்கலாம்னா ஆக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டி, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி அதோட வேரியேஷன், அது வந்து எதை பொறுத்துலாம் மாறுது, அந்த வேல்யூ மதிப்பு எதை பொறுத்துலாம் மாறுது அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு future vision study centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre, Salem.